ஜேசிபி இயந்திரத்தை பறித்து சென்ற நிதி நிறுவனத்தை கண்டித்து புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம். திருச்சி மணச்சநல்லூர் பகுதியை சார்ந்தவர்கள் விவசாயிகளான ஜோதி காத்தான் தம்பதியினர். இவர்கள் பாலாஜி பினான்ஸ் என்ற தனியார் நிதி நிறுவனத்திடம் தங்களது ஜேசிபி இயந்திரத்தை அடகு வைத்து விவசாய தேவைக்காக 3,50,000 கடன் பெற்றிருந்தனர். வாங்கிய கடனுக்கு மேலாக வட்டியுடன் பணத்தை செலுத்தியும் கூடுதலாக 1 லட்சம் பணம் கேட்டு மிரட்டல் விடுத்து ஜேசிபி இயந்திரத்தை பினான்ஸ்காரர்கள் பறித்து சென்றனர். இதுகுறித்து புகார் அளித்தும் பினான்ஸ் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டும் நடவடிக்கை எடுக்க தயங்கும் காவல்துறையை கண்டித்தும் விவசாயிகளின் சொத்துக்களை பறிக்கும் நிதி நிறுவனத்தை கண்டித்து ஐயா கண்ணு தலைமையில் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி விவசாயிகளிடம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட வருவாய் அலுவலர் உறுதியளித்தார். இந்த திடீர் போராட்டம் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.